ADR Chola டிவியினை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள் செல்வோம்.
நம்ம ஐயா சீனிவாசன் அவர்கள் நமக்கு கக்கன் அவர்களை பற்றி நிறைய செய்திகள் சொன்னார். அவர் எவ்வளவு எளிமையானவர் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். அதோட கக்கன் வந்து நிறைய தடவை இருக்காரு.
எருவா மார்டின்
ஆனா அது பார்க்க
எருவா மார்டின் ஆப்போசிட்.
சொல்றான்னா, நம்ம போலீஸை பத்தி நமக்கு தெரியும். நம்ம போலீஸ் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஊர்ல நெருப்பு பிடிச்சி எரியுது, குடிச்சு குடிச்சியா எரியுதுன்னு வைங்களேன், ஊர்ல எல்லாரும் நம்ம என்னங்க பேசுவோம்? எங்க பார்த்தாலும் பத்தி எரியுதுன்னு போலீஸ்காரங்களாம் என்ன பண்றாங்க, கவனிக்கவே மாட்டேங்கிறான், இதை பார்த்து நடவடிக்கை எடுக்க முடியாதா? இப்ப நம்ம சொல்றோம்ல, நீங்க எல்லாம் சரியா பார்க்கல, போகல, வரல அப்படின்னு சொல்றோம். அது மாதிரி சொல்றாங்க. போலீஸ்காரங்களுக்கு வருத்தமாக தானே இருக்கும். என்னடா நம்ம ஒன்றும் வேலை செய்யலைன்னு சொல்றான், எவ்வளவு எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் உங்களுக்கு அது தெரியலையேன்ட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ராத்திரி செகண்ட் ஷோ பார்த்துட்டு வந்து விடிய காலம் பஸ்ஸில் போகிறதுக்காக படுத்துருக்கான் பாருங்க. அதில் ஒரு நாலு பேரை எழுப்புவான். எந்திரா நெருப்பு வச்சுட்டு இங்கே வந்து படுத்திருக்கீங்களா? நெருப்பா நாங்கள் சினிமா பார்த்து தெரியும்டா, கொண்டு போய் உள்ள போட்டுருவான். லாக்கப்பில் வச்சுட்டு என்ன மறுநாள் பேப்பர்ல என்ன வரும்? சந்தேகத்தின் பேரில் நாலு பேர் கைது. படுத்து தூங்கினவன்னு தெரியாது. அது ஆ எல்லாரும் என்ன பேசுவான்? போலீஸ் வேலை செய்யுது, போலீஸ் ஒன்றும் சும்மா இல்லையா, நாலு பேரை பிடிச்சிருக்கான், நாலு பேர் சினிமா பார்த்து வந்தவங்க தான் பிடிச்சிருக்காங்க. அது அப்புறமா நினைச்சுவா இவன் போய் கேட்பானே, ஏன்டா இது மாதிரிலாம் நெருப்பு வச்சிருக்கீங்க அப்படிமா. அப்புறம் ஐயா நாங்கள் நெருப்பெல்லாம் வைக்கல ஐயா, சும்மா சினிமா பார்த்து வந்து படுத்திருந்தோம் அப்படின்னு. ஏய் எங்களுக்கு தான் தெரியும்டா, போலீஸ்காரர் சொல்லுவார், எங்களுக்கு தான் தெரியும், நெருப்பு வச்சவன் கிடைக்கிற வரைக்கும் நீருடா, நெருப்பு வச்சவன் கிடைக்கிற வரைக்கும் நீரு, அவன் கிடைச்சவனே நீ போயிடலாம், பேசாம இரு அப்படிமா. ஏன்னா இவனை வச்சுக்கிட்டு தான் போலீஸ் வேலை செய்யுதுங்கிறத காட்டி ஆகணும். என்ன ஆ பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு பிடிச்சாச்சுமா. அப்புறம் உண்மை குற்றவாளிகள் பிடிபட்டாங்க. அப்ப முதல்ல பிடிச்சவன் யாரு?
அந்த மாதிரி போலீஸ்காரங்க இந்த மாதிரி வேலை செய்வாங்க. போலீஸ் மந்திரி பிடிச்சிட்டு போயிருக்கிறான். இப்ப என்ன என்ன நடக்கும் பாருங்க. லால் பகதூர் சாஸ்திரிக்கு ரூம் கொடுக்க மாட்டேன்ட்டான். திருச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல அவர் ரயில்வே மந்திரியா இருந்தார். ரயில்வே அமைச்சரா இருக்கிற காலத்திலேயே அங்க வந்து இவர் ரூம் ரிசர்வ் பண்ணியிருந்தாங்க. அவன் என்ன நினைக்கிறான், லால் பகதூருக்கு உள்ளதுல இந்த ஆளு ஏன் வந்து கேட்கறான், இவர் தான் லால் பகதூர்னு அவனுக்கு தெரியல. ஒரு மந்திரிங்கிறதுக்கு ஒரு ஆடம்பரத்தோட வந்தாருன்னு தெரியும். இப்போலாம் கலெக்டரே வந்தாங்கன்னு வைங்க, கலெக்டர் அம்மாவை நமக்கு இடத்துல இருக்குமா சார், முந்தி ஒருத்தர் கலெக்டர் கலெக்டர் வராங்க, அப்புறம் வர்றது கலெக்டர்னு தெரிஞ்சு போகுது. அந்த அவர் மந்திரிக்கு ஒண்ணுமே அந்த மாதிரி இல்லாம அவர் மட்டும் வந்து ட்ரெயின்ல இருந்து இறங்கி வந்து என் ரூம் எங்க இருக்குன்னு கேட்டா என்ன செய்வான்? யாரோ ஒரு பேசஞ்சர் கேட்கிறான்னு தான் நினைப்பான். அதனால அவருக்கு ரூம் கொடுக்கல. அப்புறம் அந்த ஊர்க்காரங்களாம் வந்ததுக்கு பிறகு பார்த்துட்டு ரயில்வே மந்திரி இவர் தான் கிடந்து தவிக்கிறான். அப்ப எளிமைக்கும் சில இடங்கள்ல மரியாதை கிடைக்கும், சில இடங்கள்ல மரியாதை லேட்டாக தான் கிடைக்கும். ஏன்னா அந்த நாள்ல அப்படிதான் இருந்தது. இப்ப அதனாலதான் இப்ப உள்ள மந்திரிகள்லாம் என்ன பண்றாங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். எப்படி இருந்தா மரியாதை கொடுப்பானோ அது மாதிரி இருக்கணும். அதனால அதுவும் சரிதான், இதுவும் சரிதான். லால் பகதூர் சாஸ்திரி கக்கன்லாம் இருந்ததும் சரிதான், இதுவும் சரிதான். அதனால நாம ஒன்றும் பெரிய மாறுதல் இல்லை, காலத்துக்கேற்ற மாறுதல்கள் நடந்துட்டு இருக்கு. மாறிட்டு இருக்கிறது தான் மாறாத உண்மை. நான் அந்த மாதிரி மாறிட்டு தான் இருக்கும், மாறுது.
இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.